கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி மீள்குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மூன்றில் ஒரு பகுதியினருக்கான வீடுகள் இன்னமும் அமைக்கப்படாத நிலையில் குறித்த மக்கள் தற்காலிக வீடுகளில் வசித்து வருகின்றனர். கிளிநொச்சி ரத்தினபுரம் பதினாறு வீட்டுத் திட்டத்தில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்தும் தற்காலிக வீடுகளிலேயே வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் நிரந்தர வீடுகள் அமைக்கப்பட்டுள்ள போதும் குறித்த மக்களுக்கு வீட்டுத் திட்டம் மறுக்கப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். மீள்குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த நான்கு வருடங்களாக தற்காலிக வீடுகளில் வசித்து வரும் தாம் மழைக்காலங்களில் சொல்லனா துயரங்களை அனுபவித்து வருவதாகவும் கூறுகின்றனர். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அமைக்கப்பட்ட பதினாறு வீட்டு திட்ட மக்கள் கடந்த இருபது வருடங்களாக குறித்த பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். மிகவும் பின்தங்கிய நிலையில் வசிக்கும் இந்த மக்கள் தமக்கான வீட்டுத் திட்டத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வழங்க முன்வர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
எல்லாம் இழந்து கஷ்டத்தின் மத்தியில் உடுத்த உடுப்போட ஒன்றுமில்லாமல் போய் திரும்பியும் வந்து கஷ்டப்பட்ட கிராமம் இந்த கிராமம்.
இப்ப முப்பது வருஷமா இருக்கிறோம் நாங்க, சின்ன பிள்ளையில இருந்தே இருக்கிறோம். இருந்து இந்த காணி எங்களுக்கு இங்க வந்ததுல இருந்து இப்ப இடம்பெயர்ந்து போய் எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சு இங்க வந்திருக்கிறோம். இப்ப வந்தும் வீட்டு திட்டமும் இந்த உதவியும் எங்களுக்கு கிடைக்கிற இல்ல.
அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி மீள்குடியேற்றப்பட்ட வவுனியா கப்பாச்சி கிராம மக்கள் தங்கள் கிராமத்தை விட்டு வெளியேறும் துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. செட்டிக்குளம் பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள கப்பாச்சி கிராமம் கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகிறது. தொன்னூற்றி ஐந்து குடும்பங்கள் உள்ள இந்த கிராமத்தில் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு குடியேறியிருந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யுத்தம் காரணமாக அவர்கள் மடு பிரதேசத்திற்கு இடம்பெயர்ந்தனர். இந்த கிராமத்தில் குடிநீர், போக்குவரத்து வசதிகள் எதுவும் ஏற்படுத்திக் கொடுக்கப்படவில்லை என்று மக்கள் கூறுகின்றனர். அது மாத்திரமன்றி குளக்கட்டினை மாத்திரம் பிரதான வீதியாக கொண்டமைந்த இந்த கிராமத்தில் போக்குவரத்து வசதிகள் இன்னமும் மேற்கொள்ளப்படவில்லை. அடிப்படை வசதிகளற்ற நிலையில் இந்த கிராம மக்கள் தமது கிராமத்தை விட்டு மெல்ல மெல்ல வெளியேறி வருவதனால் பல வீடுகள் தற்போது பற்றைகள் மண்டி காட்சியளிக்கின்றன. எனவே தமது கிராமத்தை அழிவிலிருந்து காக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர் கப்பாச்சி கிராம மக்கள்.
கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் மட்டக்களப்பிலே ஒரு சில இடங்களிலும் இன்னும் மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணங்களோ அல்லது அவர்களுடைய வீடமைப்பு திட்டங்களோ கொடுக்கப்படாமல் மக்கள் இன்னும் பல வேதனைகளிலே இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். ஒரு tamil பாராளுமன்ற உறுப்பினரே மீள்குடியேற்ற பிரதி அமைச்சராக இருக்கின்றார் கௌரவ முரளிதரன் அவர்கள். அவருக்கு எல்லா இடங்களும் நன்றாக தெரியும். இருந்தாலும் அவரால் ஏன் இன்னும் செய்யப்படவில்லை என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது.
தொடர்ச்சியாக இந்த போர் முடிவுக்கு கொண்டு வந்து சமாதானம் ஏற்பட்டது என்று இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியிலே இந்த மீள்குடியேற்றம் செய்யப்பட்டதாக அரசாங்கம் புள்ளி விவரங்களை காட்டியிருக்கின்றது. அது பிழையான ஒரு தகவலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். மீள்குடியேற்ற பிரதி அமைச்சராக மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவரை பொறுத்த மட்டிலே மாவட்ட ரீதியாக எல்லா இடங்களும் தெரிந்தவர், எல்லா இடங்களிலும் சென்று வந்த சென்று வந்தவர். ஆனால் அந்த மீள்குடியேற்றம் தொடர்பாக அவர்கள் அந்த சரியான திட்டங்கள் விட்டு அதை செய்யப்படவில்லை. ஆனால் அரசியல் பிரச்சாரத்துக்காக பல்வேறுபட்ட மீள்குடியேற்றம் செய்யப்பட்டதாக கூறுகின்றார்கள்.
உண்மையிலே நாங்கள் அடிப்படை வசதிகள், அதாவது மீள்குடியேற்றம் என்கின்ற பொழுது ஆரம்ப கட்டமான தற்காலிக கூடாரங்கள் அமைக்கின்ற வசதிகள் மற்றும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வசதிகள் போன்றவற்றை கொடுத்துத்தான் மீள்குடியேற்றத்தை செய்திருக்கின்றோம். இருந்தாலும் அவை போதுமானதாக நான் உண்மையிலே இவ்விடத்தில் கூற மாட்டேன். ஏனென்றால் ஒரு குடும்பம் சென்று வாழுகின்ற பொழுது அனைத்து வசதிகளும் அங்கு ஏற்படுத்தப்பட வேண்டும். தொண்ணூத்தி எட்டு வீதமான மக்கள் தற்பொழுது தங்கள் சொந்த இடங்களிலே தற்பொழுது அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள், இருக்கின்றார்கள், மீள் குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான வசதிகள் கட்டம் கட்டமாக தற்பொழுது நாங்கள் செய்து வருகின்றோம்.